ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வ வெங்காயம் வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஏபிசி ஜூஸு அது இது ஹெல்த்திக்காக பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்றதுக்காக நம்ம இப்போ எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா அவங்க ஏபிசி ஜூஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, நம்ம அதையே நம்ம பசங்களுக்கு பொரியல் மாதிரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதக்கிட்டு கேரட்டும் பீட்ரூட்டும் அதில் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம வெறும் பீட்ரூட் போடுறதுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டோடு சேர்த்து போடும்போது இன்னும் ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கும் போது நம்ம வந்து வரமிளகா, வெங்காயம் இப்படி தான் சேர்ப்போம் இல்லையா. இப்போ இது ரெண்டுமே ஸ்வீட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா பீட்ரூட்டும் சரி கேரட்டும் சரி. இப்போ கேரட்டும் பீட்ரூட்டுமே உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர் கொஞ்சமாக நல்லா இருக்குங்க. நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த காரம், இனிப்பு, அப்புறம் நம்ம உப்பு போடுறோம் இல்லையா, அது புளிப்பு எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இது சாம்பார் கூட தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை கார குழம்புக்கோ இல்லை பசங்களுக்கு வந்து இதுலேயே ரைஸ் போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் துருகிட்டு பண்ணால் அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அது பெரிய பசங்களாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கிட்டு போடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் இனிப்பாக இருக்குன்றதுக்காக சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த காரம் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட்னஸ் ரொம்ப தெரியாது. அதே மாதிரி இந்த பீட்ரூட்டில் ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அதுவும் போயிடும். காரம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் வேக வச்சிடுறேன். தண்ணி சேர்த்துக்கலாம், தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய் கொஞ்சம் வேகட்டும். இப்போ நீங்கள் தேங்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதில் நல்லா தண்ணி சுண்டி வந்ததுக்கப்புறம் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இல்லை அப்படியேவும் ஆஃப் பண்ணிடலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது இப்போ பாருங்கள், பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நான் இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து போகிறேன். தேங்காய் மிக்சியில் அரைச்சி பண்ணி வச்சுருக்கேன், ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். தேங்காவையும் சேர்த்து வதக்கி விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் அதோடய அப்படியே நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து வெங்காயம் பீட்ரூட் போட்டு அதில் கொஞ்சமாக மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுட்டேன். இப்போ லாஸ்ட்டாக தேங்காய் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. சூப்பரான பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. நான் இதுக்கு தான் சொன்னேன், இப்போ இது ஜூஸாக குடிக்கிறதுக்கு பசங்களுக்கு பொரியலாக செஞ்சு கொடுத்தாலும் நல்லா சாப்பிடுவாங்க இல்லையா. ஏபிசி ஜூஸுன்றதுக்கு பதிலாக நம்ம ஏபிசி பொரியல்னு வச்சிடலாம். இதுக்கு பேர். பீட்ரூட்டு, கேரட்டு, ஆனியன் சேர்த்துருக்கோம் இல்லையா, அவ்வளோதான் வித்தியாசம் அதுக்கு இதுக்கும். ஸோ நீங்கள் வந்து இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு பசங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நிச்சயமாக இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. பீட்ரூட் பிடிக்காத குழந்தைங்க கூட இது நல்லா இருக்குங்க. அந்த ஒரு மாதிரி பீட்ரூட்டோட ஸ்மெல், அந்த ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வரும் இல்லையா, அது எதுவுமே இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
Hi friends, welcome to taste of Amma Samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தாங்க. பொட்டேட்டோ வந்து குட்டி பேபி பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து மஞ்சள் பொடி, உப்பு, மிளகாத்தூள் சேர்த்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிட்டேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் போதும், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. அதிலோட சேர்த்து கருவேப்பிலை ரெண்டே ரெண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
டேஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரசத்துக்கு, சாம்பாருக்கு, தயிர் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம் அவ்வளோதாங்க சேர்த்தேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா நான் கிறிஸ்பியானோன்னா காட்டுறேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், ஆல்ரெடி வேக வச்சுருக்கிறதுனால எதுவுமே சேர்க்கல. எண்ணெயிலேயே லேசாக வதக்கி விட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you. Finishing பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ சிம்பிளாக ஒரு பத்து கூட பத்து நிமிஷம் கூட இல்லைங்க. வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.